ஹாய் ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சூப்பரான பேங்க் ஜாப்க்கான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னா கிராமப்புற விவசாய வங்கியிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நோட்டிஃபிகேஷன் தான். ஓகேங்களா? இது வந்துட்டு ஒரு கவர்மெண்ட் பேங்க் தான், நபார்ட் பேங்க்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நோட்டிஃபிகேஷன். இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு Interview வந்துட்டு இல்லை அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லியிருக்காங்க. என்ன கேட்டகரியில் வருது அப்படின்னா குரூப் சி கேட்டகரியில் வரக்கூடிய ஒரு ஜாப் தான். ஓகேங்களா? என்ன போஸ்டிங் அப்படின்னா ஆஃபீஸ் அட்டெண்டன்ட் அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லியிருக்காங்க. தென் அது கூட இதுக்கான சேலரி வந்துட்டு கேட்டிங்கன்னா 35,000 அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப்க்கு நீங்கள் வந்துட்டு எப்படி அப்ளை பண்ணணும்னு கேட்டிங்க அப்படின்னா ஆன்லைன் மோட அப்ளிகேஷன் தான். ஓகேங்களா? இந்த நபார்ட் பேங்க் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப். சரிங்களா? நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் வந்துட்டு எப்போ அப்படின்னா அக்டோபர் 21 வந்துட்டு லாஸ்ட் டேட் சொல்லியிருக்காங்க. இதில் வேறு என்னெல்லாம் டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு எனக்கு ரொம்பவே மோட்டிவாக இருக்கும். இதுதான் கைஸ் இந்த ஜாப்க்கான ஒரு நோட்டிஃபிகேஷன். இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு வந்துட்டு ஷார்ட் நோட்டீஸாக தான் வந்துட்டு வந்திருக்கு. டீட்டெயில் நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இன்னும் 1 or 2 டேஸில் வந்துட்டு விட்டுருவாங்க. அப்போ வந்துட்டு உங்களுக்கு நான் டீட்டெயிலாக வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு எங்கேருந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி வந்துட்டு சொன்ன மாதிரி நபார்டுன்னு சொல்லக்கூடிய National Bank for Agriculture and Rural டெவலப்மெண்ட்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நோட்டிஃபிகேஷன் தான். இந்த நபார்டோட ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்துட்டு எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா நம்ம மும்பையில் தான் வந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதோட பிரான்ச்சஸ் எல்லாமே வந்துட்டு எல்லா ஸ்டேட்லேயும் வந்துட்டு இருக்குது. ஓகேங்களா? என்ன கேட்டகரியில் வந்துட்டு வேகன்சி அப்படின்னா நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஆஃபீஸ் அட்டெண்டன்ட் கேட்டகரியில் வந்துட்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. என்ன லெவலில் வருதுன்னு கேட்டிங்கன்னா குரூப் சி லெவலில் வரக்கூடிய ஒரு நோட்டிஃபிகேஷன். நெக்ஸ்ட் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப். சரிங்களா? அதாவது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அப்படிங்கிறத வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இதில் அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு full and full online application அப்படிங்கிறது வந்துட்டு கொடுத்துட்டாங்க. இதில் போஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா ஆஃபீஸ் அட்டெண்டன்ட் அப்படிங்கிறத வந்துட்டு கொடுத்துட்டாங்க. வேக்கன்சி வந்துட்டு 108 வேக்கன்சி அப்படிங்கிறத அதில் சொல்லியிருக்காங்க. டீட்டெயில் நோட்டிஃபிகேஷனில் வந்ததுக்கப்புறம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா கம்யூனிட்டி வைஸ் எவ்வளோ இருக்குது, ஸ்டேட் வைஸில் வந்துட்டு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஏஜ் லிமிட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா மினிமமாக வந்துட்டு 18, மேக்ஸிமம் வந்துட்டு 30 இயர்ஸ் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இது கூட ரிலாக்ஸேஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு இருக்கும். சரிங்களா? அடுத்து இதுக்கான மினிமம் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னா நம்ம ஆல்ரெடி வந்து சொன்ன மாதிரி 10th standard, அதாவது கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும், மெட்ரிகுலேஷன் ஏதாவது எந்த ஒரு போர்டாக இருந்தாலும் ஓகே. சரிங்களா? சேலரி வந்துட்டு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 35,000 அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லிட்டாங்க. ஆன்லைன் அப்ளிகேஷன் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்துட்டு உங்களுக்கு எப்போலேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா அக்டோபர் 2லேருந்து ஸ்டார்ட் ஆகி அக்டோபர் 21 வந்துட்டு க்ளோஸ் ஆகுது. அக்டோபர் 2 எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு டீட்டெயில் நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே வந்துடும். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு ஒரு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். ஓகேங்களா?
இதில் இருக்கக்கூடிய அந்த 108 வேகன்சிஸில் வந்துட்டு ஸ்டேட் வைஸ் வந்துட்டு வேகன்சிஸ் எல்லாமே வந்துட்டு செப்பரேட் பண்ணி கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? அந்த நெக்ஸ்ட்டு எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பற்றின டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் வந்துட்டு கொடுத்துருப்பாங்க. ஏஜ் லிமிட் வந்துட்டு கொடுத்துருப்பாங்க. எவ்வளோ வந்துட்டு அப்ளிகேஷன் ஃபீஸ், ஆன்லைனில் அப்ளை பண்ண உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் எவ்வளோ, எப்படி வந்துட்டு செலக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுலாமே வந்துட்டு கொடுத்துருவாங்க. இதில் மோஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்லைன் ரிட்டன் எக்ஸாமினேஷன் மட்டும்தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தெரியும். அது வந்துட்டு ரெண்டு ஸ்டேஜாக இருக்கும். அதாவது ப்ரிலிம்ஸு, மெயின்ஸ் அப்படிங்கிற டைமில் வந்துட்டு உங்களுக்கு ரெண்டு டைப்பாக வந்துட்டு ஆன்லைன் எக்ஸாம்ஸ் வந்துட்டு இருக்கும், சரிங்களா? அதுலேயுமே வந்துட்டு உங்களுக்கு ஆப்டிடியூட் இந்த இதெல்லாமே வந்துட்டு இருக்கும். ப்ரிலிம்ஸை நீங்கள் வந்துட்டு கிளியர் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் மெயின்ஸ் வந்துட்டு போய் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? டியூரேஷன்ஸ் எல்லாமே, டைமிங் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 90 மினிட்ஸ் இந்த மாதிரி வந்துட்டு இருக்கும், சரிங்களா? ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்துட்டு எல்லாமே வந்துட்டு அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்துட்டு 2 அக்டோபர் வந்துட்டு அப்லோட் பண்ணிடுவாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கு டீட்டெயிலாக வந்துட்டு நான் சொல்கிறேன். இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி Chief General Manager Human Resource Manager அங்கேருந்து வந்துட்டு வந்திருக்கு, ஓகேங்களா? பிளேஸ் வந்துட்டு எங்கன்னா நம்ம மும்பையிலேருந்து ஹெட் குவார்ட்டர்ஸ்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு ஷார்ட் நோட்டீஸ் தான். ஓகே கைஸ், இதுதான் இதுக்கான ஒரு ஷார்ட் நோட்டீஸ். இதில் டீட்டெயில் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஒன் செகண்ட் நான் வந்துட்டு ரிப்பீட் பண்ணுறேன், ஓகேங்களா? இந்த ஜாப்க்கு வந்துட்டு யாரெல்லாம் வந்துட்டு எலிஜிபிளாக இருக்கீங்களோ கண்டிப்பாக வந்துட்டு அப்ளை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.